Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னை திருமங்கலம் இந்த கல்லூரி மாணவர்களிடையேயான மோதல், அது விபத்து, அப்புறம் அது கொலை அப்படின்ற மாதிரியான முடிவுக்கு இப்போ வந்திருக்கிறாங்க. இந்த கல்லூரி மாணவர்களோட காதல் பிரச்சனை அது வந்து கொலை அளவுக்கு போய் சேரக்கூடிய அளவுக்கு, அதுவும் கார் ஏற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு விபரீதமாக போய் முடிந்திருக்கிறது. இந்த அளவுக்கு இளைஞர்கள் மத்தியிலான அந்த பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்?
ஒரு உயிருடைய விலை என்ன, அந்த உயிர் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும்? ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் நம்ம ஓடி போய் உதவுறோம். அதாவது ஒரு கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த அந்த வெறி இருக்குல்ல, அது எதுக்காக இருந்தாலுமே தப்பு. அது குறிப்பாக இதில் வந்து ஒரு +2 படிக்கிற பொண்ணை வெங்கடேஷ்னு ஒருத்தர் காதலிக்கிறார். அந்த காதல் இந்த பெண் ஏற்க மறுக்கிறது. இந்த வெங்கடேஷுக்கு ஆதரவாக தான் இவங்கெல்லாம் வராங்க. இறந்து போன நிதின் ஷாய், இப்போ அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அபிஷேக். ஆனால் இந்த விவகாரத்தில் இந்த பெண்ணுடைய இன்னொரு நண்பர், ஆண் நண்பர், இந்த மாதிரி வெங்கடேஷ் வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறான், அவனை தட்டிக்கல்னு அந்த பெண் வந்து எங்கே போயிருக்கணும்? அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்கணும். அப்பா அம்மா போலீஸுக்கு போயிருக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு பையன் வந்து என் பெண்ணுக்கு காதலிக்குமாறு தொந்தரவு பண்ணுறான், கொஞ்சம் மிரட்டுங்க, படிக்கிற வயசு என் பொண்ணு, இப்படி பண்ணுறானேன்னு சொல்லி அவங்க போயிருக்கணும். இதுதான் அந்த பெண் செய்திருக்க வேண்டும். தன் பெற்றோர்கிட்ட சொல்லியிருக்கணும், பெற்றோர் போலீஸ் போயிருக்கணும். ஆனால் அது ஒரு ஆண் நண்பர்கிட்ட சொல்லுது. அவன் பேர் pranav. அவன் போய் திமுக கவுன்சிலர் dhanasekaran பேரனை கூப்பிட்டு வரான். ரேஞ்ச் ரோவர் கார் பார்த்துங்க, ரேஞ்ச் ரோவர் காரை கொண்டு வந்து இங்கே அண்ணா நகரில் திருமங்கலத்தில் அண்ணா செகண்ட் டவுனில் இருக்கிற கோரா ஸ்ட்ரீட் ஃபுட் அப்படின்னு ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் வரிசையாக இருக்கிற இடத்துல தகராறு நடக்குது. அங்கே தகராறு நடந்த பிறகு அவங்க துரத்திட்டு போய் கார் ஏற்றி கொலை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இந்த சம்பவத்தில் இருந்து போன பையன் விவேகானந்தா கல்லூரியில் 3ஆம் ஆண்டு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிற பையன். அப்பா அம்மா சாதாரண அப்பா அம்மா, அம்மா வந்து சத்துணவு அமைப்பாளர். அதாவது ஒரு விவேகானந்தா காலேஜில் உங்களுக்கு தெரியும் அட்மிஷன் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு. அப்படிப்பட்ட குடும்பத்தில் வந்து ஒரு பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு இன்றைக்கி உண்மையிலே அந்த பையனுக்கு ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்க வேண்டிய பையன் அநியாயமாக செத்து போகிறான். அதில் எப்படின்னா நைட்டு 11:30 மணிக்கு வந்து காரை ஏற்றி கொண்டுட்டு சிரிச்சிட்டு போகிறதுன்றதெல்லாம் அந்த வீடியோ பதிவுலாம் பார்க்கும்போது உண்மையிலே இந்த நாடு எவ்வளோ கெட்டு குட்டிச்சோராக போயிருக்கு, எவ்வளோ மோசமான வளர்ப்பு, பேரண்ட்ஸு எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக வளர்த்துருக்கிறார்கள். அரசியல் நீங்கள் குடும்பமாக இருக்கலாம், அதுக்காக இவ்வளோ ஒரு கோடிக்கணக்கான விலை மதிப்புள்ள ஒரு காரை கொண்டு வந்து ஒரு தகராறு பண்ணுறீங்களா? போலீஸ் சொல்லுங்கள். உங்கள் தாத்தா வந்து திமுக கவுன்சிலர் தானே, ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ் பொண்ணை வந்து இது மாதிரி பண்ணுறான்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. கொலை செய்கிற அளவுக்கு இந்த இளைஞர்களுடைய மனது மாறுதில்ல, இது வந்து ரொம்ப டேஞ்சர். அதே தான் திருநெல்வேலியில் ஐடி வாலிபரை வந்து காதலித்ததுக்காக அந்த பெண்ணின் தம்பியே கூட்டிகிட்டு போய் கொலை பண்ணுறதெல்லாம் ரொம்ப கொடூரம். இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இந்த இரண்டு கொலைகளை பற்றி பரபரப்பாக பேசுகிறார்கள். இது ஒரு காதல் விவகாரம், அவ்வளோதான். ஆனால் அது திருநெல்வேலியில் நடந்தது இன்னும் கொடுமை, ஜாதி விவகாரம்.
இல்லை, இது காதல் விவகாரம். திருநெல்வேலியில் நடந்த சம்பவம் காதல் விவகாரம். ஆனால் அதில் தன்னுடைய அக்காவை காதலிக்கிறார் அப்படின்ற காரணத்துக்காக அழைத்து கொண்டு போய் கொலை செய்திருக்கிறார் அப்படின்றாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பெற்றோரே வந்து காவல்துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள் இருந்து என்ன சூழ்நிலையினால இந்த மாதிரியான தடமாற்றங்கள் ஏற்படுது?
அதாவது இப்போ இறந்து போன மாணவர் kavin செல்வராஜ் வந்து ஒரு பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர். இவர் காதலித்த பெண் வந்து எம்பிசி, மோஸ்ட் பேக்வேர்டு தான். ஆனால் முக்குலத்தோர் அந்த சமுதாயத்தில் ஒரு பிரிவு. இப்போ என்ன கொடுமைன்னா, இந்த ஜாதி ரீதியான விவகாரத்தில் தலையிட்டால் தங்களுடைய எதிர்காலம் என்னாகும், அது ரொம்ப முதல்ல ஃபஸ்ட்டு பார்க்கணும். வெட்டிய குடும்பத்தில் ரெண்டு பேருமே அப்பா அம்மா ரெண்டு பேருமே எஸ்ஐ. வெட்டினவர் surjit, சுர்ஜித்தோட அக்கா வந்து சித்த மருத்துவ டாக்டர். அங்கே ப்ரைவேட்டாக பாளையங்கோட்டில் ஒரு கிளினிக் வச்சு யாரோ ஒரு கிளினிக்கில் வேலை பார்க்குறாங்க. இந்த இரண்டு பேருமே கான்ஸ்டபிள் வந்து எஸ்ஐ ஆனவர்கள். யார்? அப்பா அம்மா. அவங்களுக்கு பிறந்தவங்க தான் ரெண்டு பேரும். நல்லா படிக்க வச்சுருக்காங்க. இந்த பையன் surjit பிகாம் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கார். ஆனால் தனக்குள்ளே இருக்கிற ஜாதி வெறி, தன் அக்காவை வந்து காதலிக்கிற ஒரு நபர் வேறு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற அந்த கொலை வெறி இருக்குல்ல, கூட்டிகிட்டு போய் கொலை பண்ணுன்ற அந்த வெறி வந்து அது நீங்கள் தென் மாவட்டத்தில் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கிற ஜாதி வெறி இப்போ குறைவு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி பெருமை பேசிக்கொள்வது, இந்த ஜாதி ரீதியான படம் எடுத்தால் அதை வந்து கொண்டாடுவது, இப்படியெல்லாம் ஒரு வியாதி வந்து புறையோடி போயிருக்கிறது. அது மறுக்க முடியாது. இல்லை என்ன கொடுமைன்னா, இந்த surjit வந்து இந்த kavin செல்வராஜை பற்றி நன்றாக தெரிந்தவர். இரண்டு பேரும் காதலிக்கிறார் என்பது தெரிந்து கொண்டே, இன்னும் சொல்ல போனால் surjit வந்து kavin கிட்ட பல முறை தொலைபேசியில் பேசியிருக்கிறார். எங்கள் அக்கா கிட்ட பேசாதீங்க, விட்டுருங்கன்னு. அந்த அளவுக்கு ஒரு கம்யூனிகேஷன் இருந்திருக்கு. இந்த பெண்ணுக்கு சமீபத்தில் வரன் பார்க்குறார்கள். மாப்பிள்ளை பார்க்கும்போது, நான் வந்து இந்த பையனை காதலிக்கிறேன், என் கூட படித்த பையன் நல்லா சம்பாதிக்கிறார், நான் அவரை தான் கட்டிப்பேன், எனக்கு வந்து வேறு மாப்பிள்ளை பார்க்காதீங்கன்னு அந்த பெண் வந்து மறுக்கிறார். ஸோ இது வந்து வீட்டில் ஒரு பிரச்சனை வெடிக்கிறது. ஸோ அக்காவுக்கு பார்க்குற மாப்பிள்ளை நம்ம சமூக மாப்பிள்ளை, இதை வந்து அக்கா ஏற்க மறுக்கிறார். ஸோ இந்த காதலிப்பதெல்லாம் இந்த பிரச்சனை வருகிறதுன்ற வெறி வந்து ஏறிக்கொண்டே இருக்கும். அவங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்கன்னு தெரில, சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார்கள் காவல்துறையிலிருந்து, அவ்வளோதான். இந்த உள்ளூர வெறி ஏற்பட்டு அன்னைக்கு சம்பவத்தன்று பார்த்தீங்கன்னா அந்த kavin வந்து தன்னுடைய அம்மா தன்னுடைய தாத்தாவை அழைத்து வந்து சித்த மருத்துவரிடம் சிகிச்சை பெறுவதற்காக வருகிறார். இந்த பெண்கிட்ட தன் காதலிக்கிட்ட தான் வரார். அவன் முடிவோடு தான் வந்திருக்கான். இன்றைக்கி விடக்கூடாதுன்னு முடிவோடு வந்து வா அவங்ககிட்ட பேசலாம் சொல்லி பைக்கில் உட்காரிச்சிட்டு கூப்பிட்டு போகலாம். யார் பைக்கில்? சுர்ஜித்தே கவின்னு தன்னுடைய பைக்கில் உட்காரிச்சு கூட்டிகிட்டு போய் ஒரு 100 மீட்டர் தான் அங்கே ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல ஒரு ஜேசிபி வண்டிக்கிட்ட நிறுத்தி பாட்டிலில் இருக்கிற மிளகாய் கரைசல் ஊற்றி எடுத்து வந்து முகத்தில் ஊற்றினே கீழே விழுறா. அப்படி யார்? இந்த kavin கீழே ஊந்தோடனே தலையில் ஒரு வெட்டு, கழுத்தில் ஒரு வெட்டு, அப்புறம் எழுந்து ஓடும்போது இன்னொரு வெட்டு கழுத்தில், அவ்வளோதான். முகம் கழுத்து அவ்வளோதான், 3 இது வெட்டு தான், ஆல் அவுட்டு. அப்போது நான் கேட்குறேன், உங்களோட அக்காவை வந்து அவர் காதலிக்கக்கூடாது என்றால் நீங்கள் ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோ பேச்சுவார்த்தை நடத்தியோ இந்த மாதிரி காதலிக்கிறார், எங்கள் சமூகத்தில் வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் எப்படின்னா, அந்த இறந்த kavin வந்து +1 +2 படிக்கும் போது தான் இந்த பெண்ணோட பழக்கம். ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் படிக்கிறாங்க தூத்துக்குடியில். படித்த பிறகு இவர் என்ஜினியரிங் வந்துட்டார், அந்த பொண்ணு சித்தா படிக்குது. என்ன விஷயம்னா, என்ஜினியரிங் படித்து முடித்து TCS Tata consultancy சர்வீஸில் வேலை பார்க்குறாரு. ஆண்டு வருமானம் 18 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய kavin வந்து மாப்பிள்ளையாக வரக்கூடாது. இன்றைக்கி TCSல 2 நாட்களுக்கு முன்பு நம்ம செய்தி பார்த்தோம், 12,000 பேர் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க வேலையிலேருந்து. அப்போது அந்த 12,000 பேரில் இவர் இல்லை. குறைந்தபட்சம் ஒரு சமூகத்தில் என்ஜினியரிங் படித்து ஒரு 18 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கணும். இன்றைக்கி பெண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கவில்லை, பையனுக்கு மணமகள் கிடைக்கவில்லை என்ற பிரச்சனை தலைவிரித்தாடுகிறது. சொந்த ஜாதியில் கிடைக்காம வேறு ஜாதியில் இருந்தாலும் பரவாயில்ல கட்டிக்கலாம், இது நல்லா படிச்சிருக்கணும், டாக்டர்னா டாக்டர் பெண் தங்களுடைய சமூகத்தில் இல்லை என்றால் வேறு சமூகத்தில் இருக்கிற டாக்டர் பெண்ணை மணந்து கொள்கிற மாதிரி தான் இன்றைக்கி சூழல். ஒரு என்ஜினியர் பையனுக்கு இன்னும் அதே ஸ்டேட்டஸில் ஒரு பொண்ணு கிடைக்கலாம், வேறு ஜாதியிலேருந்து கூட கட்டிக்கிறாங்க. இன்றைக்கி ஜாதி மாதிரி திருமணம் செய்து கொள்வது பெரிய விஷயமே அல்ல. மதம் மாதிரியும் திருமணம் செய்து கொள்கிற காலகட்டம் படித்த பிறகு. அப்போ இவ்வளோ படித்த பிறகும் இந்த பையனும் பிகாம் படித்தவன், பிகாம் படித்த பையன் இப்படி கத்தி எடுத்து வெட்டி கொண்டிருந்தால் இந்த சமூகம் வந்து எங்கே போகுது, இந்த நாடு எங்கே போகுது? உண்மையிலே அவங்க பெற்றவங்க ஏன் அப்படி அவர் வளர்த்தார்கள், என்ன சொல்லி புலம்பினார்கள்? அந்த புலம்பலின் ஒரு வெளிப்பாடாக இவன் போய் கத்தி எடுத்து வெட்டுறான். நீங்கள் இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வெட்டி கொண்டிருந்தால் எந்த நிலைமை? உண்மையிலே நாடு வந்து மிக மோசமாக இருக்கிறது. பல இடங்களில் 30 வயதாகியும் தன் பெண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கவில்லை, தன் மகனுக்கு மணமகள் கிடைக்கவில்லை என்ற புலம்பல்கள் எக்கச்சக்கம். அப்படி இருந்தும் வந்து ஒரு நல்ல படித்த பையன் வேறு சமூகமாக இருந்தால் என்ன, அந்த பெண் விரும்புகிறார். அந்த ஒரு தலை காதலாக இருந்தால் கூட நீங்கள் வந்து எங்கள் அக்காவை டார்ச்சர் பண்ணான்னு சொல்லலாம். அந்த பெண்ணும் விரும்புகிறார். கட்டி வைக்கிறதுல என்ன பிரச்சனை? நீங்கள் சினிமாவில் நடக்கிற காதலை பிரித்தா உடனே அழுதுட்டு வரீங்க, கண்ணெல்லாம் கசக்கிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கிறவங்களாம் பல பேர் இருக்கான். இந்த படம் என்னை பாதித்து விட்டது, இப்படி பிரித்து விட்டார்கள் அப்படின்னு. சினிமாவில் வந்தால் காதலை ஆதரிக்கிறீங்க, வீட்டில் வந்தால் வந்து எதிர்க்கிறீங்க, என்ன லாபம் அதனால்? குறைந்தபட்சம் என்ன அந்தஸ்தில் இருக்கிறான், படிச்சிருக்கிறானா? ஒரே சமுதாயத்தில் திருமணம் செய்து கொண்டாலும் அதை வந்து பெற்றோர் ஏற்பதில்லை. அந்த வீட்டுக்கு போய் பெண்ணை வெட்டினாங்க ஒரு ஆண்டுக்கு 2 ஆண்டுக்கு முன்னாடி அதே ஊரில். அப்போ இவங்க மனநிலை எப்படி இருக்குது? ஒரே சமுதாயம் இருந்தாலும் காதலை ஏற்கிறது இல்லை, வெவ்வேறு சமூகத்தில் வந்து காதலித்தாலும் நீங்கள் அந்த காதலை ஏற்பதில்லை. இப்படி வெட்டி கொண்டு இப்போ எல்லாம் ஜெயிலுக்கு போக போகிறீங்க. பெண்ணோட எதிர்காலம் பாருங்கள், இவன் ஜெயிலுக்கு போக போகிறான், அப்பா அம்மா எஸ்ஐ அவங்க கைது செய்யப்படலை என்றதான் பிரச்சனை வெடிக்குது. இன்னும் உடல் வாங்காமல் இருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழ்நாடு அரசாங்கம் கைது செய்யலாம், உடல் வாங்கவில்லை என்றால் நாளைக்கு பெரிய பிரச்சனையாகும். thirumavalavan அங்கே போக போகிறார், புதிய தமிழ் கிருஷ்ணசாமி போராட போகிறார். இப்போ எல்லா சமூக தலைவர்களும் அங்கே போய் போராட்டம் பண்ணால் அது எப்படி போகும்?
பெற்றோர் 2 பேரும் எஸ்ஐ சஸ்பெண்டில் இருக்கிறாங்க. பணியை திருப்பி பெறதில் கஷ்டம். அந்த ஆண்டுகள் இன்னும் வழக்குகள் நீண்டு போச்சுனாலும் மீண்டும் பணியாற்றுவதில் சிரமம் இருக்குது. இப்போ குடும்பத்தில் அப்பா அம்மாவுக்கு வேலை கிடையாது அப்படின்ற ஒரு சூழல் வந்துடும். அக்காவுக்கு திருமணம் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாயிடும். இந்த பையனுடைய வயது அப்படின்னா இன்னும் சிரமங்கள் வழக்கம். இப்போ குடும்பத்திலேயே எதுவுமே ஒரு
அதான் சொல்கிறேன், நீங்கள் அந்த பெண்ணோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? இவன் ஜெயிலுக்கு போயிடுவான், அந்த அப்பா அம்மா அவங்களும் ஜெயிலுக்கு போகணும். அந்த பெண் எப்படி வளருவாள்? சமூகத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு அழுத்தம் வரும்? குறைந்தபட்சம் என்ன மாதிரியான பிரச்சனையை எப்படி அணுக வேண்டும்? இப்போ நீங்கள் மேற்கு மண்டலத்தில் சில விஷயங்கள் பார்த்தோம், தருமபுரியில் பார்த்தோம். நாடக காதலன் பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சித்த பிறகு அந்த குடிசைகளை கொளுத்தி என்ன ஆனார்கள்? திசை திருப்பி இந்த வழக்கை வந்து எப்படி வேணால் திருப்பலாம். ஆனால் அந்த பெண்ணுடைய எதிர்காலம், இந்த கொலை செய்தவனுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? அவனுக்கு வந்து நாளைக்கு பொண்ணு கொடுத்துருவாங்களா? நீ போய் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்ட, இந்த ஜாதி பெருமை காப்பாற்றி விட்டாய், உனக்கு வந்து ஊரில் இருக்கிற எல்லா பொண்ணும் வந்து கட்டித்தர ஆசைப்பட போகிறானா? ஒரு ரவுடியாக தான் உருவாக போகிறார். ஒரு காவல்துறை குடும்பத்தில் இப்படி ஒரு நபர் வந்தால் நாளைக்கு எப்படி இருப்பார் அவர்? அதாவது முதல்ல சமூகம் வந்து சிந்திக்கணும். குறைந்தபட்சம் இன்றைக்கி வந்து IT industry வந்த பிறகு தான் பல திருமணங்கள் நடந்திருக்கிறது. அதாவது ஜாதி மறுப்பு திருமணங்கள், மத மறுப்பு திருமணங்கள், இன்னும் சொல்ல போனால் அது பெரிய வரப்பிரசாதமாக மாறி இருக்கு. எந்த ஊர், நீ என்ன ஜாதி, இதையெல்லாம் மாற்றக்கூடிய இடம்தான் ஒரு பணியிடம். இது எங்கிருந்தோ வந்து வேலை செய்கிறாங்க, பிடித்திருந்தால் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அந்த மனநிலைக்கு வந்து விட்டு 30 வருஷம் ஆகி போச்சு. என்னைக்கு வந்து டைடல் பார்க் தரமணிக்கு வந்ததோ அன்றைக்கே பல ஜாதி மறுப்பு திருமணங்கள் நடந்து விட்டது. ஆனால் திரும்பவும் போய் இந்த மாதிரியான விவகாரத்தில் இனிமேல் எப்படி நடக்கக்கூடாதுன்னு தான் பார்க்கணும். இதுக்கு நீதி கேட்டு போராடுவது என்பது வேறு. ஆனால் ஜாதி ரீதியாக இரு குழுக்கள் போல நின்று கொண்டு நீங்கள் வந்து இதுக்கு வந்து தீர்வு காண வேண்டும் என்றால் எந்த காலத்துக்கு தீர்வு வராது. இன்னும் பல கொலைகள், பல அடக்குமுறைகள் எல்லாமே குடும்பத்துக்கு தான் போய் விடியும். சமுதாயத்தில் எப்படி இருக்கணுன்றதை வந்து தலைவர்கள் வந்து அந்தந்த சமுதாய மக்கள்கிட்டயே சொல்லணும். படிச்சிட்ட பிறகு இப்படி ஒரு மனோநிலை வருகிறது என்றால் அந்த படிப்புக்கு அர்த்தமே இல்லை. இதெல்லாம் விட நிறைய பேர் சொல்கிறாங்க, இப்போ எந்த ஆட்சி இருந்தாலும் நடக்குது, திமுக அதிமுக இல்லை. ஆனால் இந்த மாதிரியான விவகாரத்தில் அரசாங்கம் கடும் நடவடிக்கை எடுக்கணும். அடக்குமுறை எப்படின்னா, ஜாதி ரீதியாக இப்படி ஒரு கொலை நடந்தால் அது வந்து அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையே வந்து சிறையில் தள்ளுகிற போல் ஒரு வந்து அது வந்து ஆயுள் தண்டனையாக இருக்கணும். இது ஒரு பாடமாக இருக்கணும் இனிமேலாவது. அதாவது நீங்கள் கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது உங்கள் உரிமை, ஆனால் அதுக்காக வரவனை வெட்டுறது வந்து என்ன உரிமை? அந்த மாதிரியான விஷயங்களை கோர்ட்டும் அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்கணும்.
நன்றி. நன்றி.